வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை, ஏப்ரல் ஏழு. தலைப்பு: சீர்திருத்தமே வாழ்வின் வளம். மனித இன வாழ்வானது முன்னேற்றம், சீர்திருத்தம் என்ற இருவகையாலும் வளம் பெறுகின்றது. தேவையுணர்வு, தொழில் திறமை, இன்ப துன்ப அனுபோக அனுபவங்கள், சிந்தனை, அறிவின் தெளிவு இவைகளுக்கேற்ப மனித வாழ்வு அறிவியல், சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம் என்ற ஐந்து துறைகளிலே நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே வருகின்றது. முன்னேற்றம் வேகம் கொள்கிறது. முன்னேற்றத்தின் வளர்ச்சிக்கேற்ப சீர்திருத்தம் உயர்ந்தாலன்றி அது போதிய அளவில் நல்விளைவுகளை தராது. சீர்திருத்தத்தின் வளர்ச்சி குறைந்திருக்கும் அளவிற்கேற்ப முன்னேற்றத்தாலேயே தீய விளைவுகளும் உண்டாகிவிடும். வேகம் என்பதை முன்னேற்றமாக கொண்டால் அதை நிர்வகிக்கும் நுட்பம், திறமை இரண்டையும் சேர்த்து சீர்திருத்தமாக கொள்ளலாம். எளிதாகவும் வேகமாகவும் வாழ்க்கை தேவை பொருட்களை பெருக்கிக் கொள்ளும் சக்தி உயருகின்றதென்றால் அதுவே முன்னேற்றமாகும். பெருகும் பொருட்களை சேமித்து நிர்வகித்து தனி மனிதனுக்கும் சமுதாயத்திற்கும் அப்போதும் பிற்காலத்திலும் தீமை பயக்காத வகையில் அளவுடன் அனுபவிக்கும் முறையே சீர்திருத்தமாகும். இத்தகைய சீர்திருத்தமே ஒழுக்கம் என்றும் பேசப்படுகின்றது. கற்பனை, சிந்தனை, உடல் கருவிகளுக்கு உபகருவிகளை உபயோகிக்கும் திறன் இவைகளினால் ஒருவர் பலர் வாழ்விற்கு நன்மையோ தீமையோ விளைவிக்கும் ஆற்றலை பெற்று முன்னேற்றத்தில் விருப்பம் கொண்டுள்ள மனித இன வாழ்வில் எப்போதுமே சீர்திருத்தம் தேவையாக இருக்கின்றது. சீர்திருத்தம் என்பது அறிவின் உயர்ந்த நிலையே உணர்த்துகின்றது. அது மதம், அரசியல் என்ற இருவகையில் போதனைகளாகவும் சட்டங்களாகவும் சமுதாய வாழ்வில் பயன்படுகின்றது. இத்தகைய இலக்கணத்திற்கு முரணாக ஏதேனும் ஒரு விதிமுறை ஒரு மதத்திலேனும் அரசியல் நிர்வாகத்திலேனும் இருக்குமேயானால் அது மனித இனம் அறிவியல் துறையில் வளர்ச்சி பெறாத காலத்தில் சந்தர்ப்ப தேவையாக கொண்டு பழக்கத்தில் தொடர்ந்து வரும் ஒன்றாகவும் அதை அக்காலம் வரை சீர்திருத்தம் மக்களிடம் பக்குவம் இல்லாமலும் இருந்திருக்க வேண்டும். அவை இவ்விலக்கணத்தின் கீழ் அக்கால தேவைக்கேற்ப தோற்றுவிக்கப்பட்டிருக்க வேண்டும். அல்லது மயக்கவாதிகளாலோ கயவர்களாலோ சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும்.
தேவையுள்ளபோது சீர்திருத்தமாக கொள்ளப்பட்ட ஒரு முறை அது தேவையற்ற போது சீர்கேடாகவும் மாறிவிடக்கூடும். இயற்கை அமைப்பு, எண்ணத்தின் ஆற்றல், பொருட்களின் தரம், அவைகளை அனுபவிக்கும் முறைகள், இன்ப துன்ப இயல்பு என்ற ஐவகையும் அறிந்து நெறி தவறாது ஒழுக்கத்துடன் தானும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்கும் ஆற்றலும் கருணையும் உடையோன் சீர்திருத்தவாதி என்ற உயர்ந்த சொல்லுக்கு தகுதி உடையவனாகின்றான். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.